இந்த ஞானமாகட்டும், இந்த ஆன்மீக பாதையாகட்டும், இது ரெண்டுமே வாழ்க்கையிலிருந்து பிரிக்க முடியாது. நம்ம எல்லாரும் எப்படி நினைச்சிட்டு இருக்கோம்னா, வாழ்க்கையிலிருந்து கொஞ்சம் தள்ளி போய் நம்ம ஒரு ஞானம் அடைஞ்சிட்டு திருப்பி வாழ்க்கைக்குள்ள வந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறது கண்டிப்பா தவறான கண்ணோட்டம். வாழ்க்கை தான் ஞானம், வாழ்க்கை தான் தியானம். வாழ்க்கைக்குள்ளதான் தியானம் இருக்கு, தியானத்துக்குள்ள வாழ்க்கை இல்லை. இந்த வாழ்க்கையை எப்படி நம்ம தியானமா மாத்துறோம், ஞானமா மாத்துறோங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. இது ரொம்ப பூடகமாகவும் இருக்குது. இதை யார் யார் கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்க ஞானத்துக்கு மிக அருகாமையில போறாங்க, தெய்வீகத்துக்கு மிக அருகாமையில போறாங்க. சரிங்க சார், இப்போ இந்த குழப்பமா இருக்குது, இந்த குழப்பத்தை தானே நீங்களும் சொல்றீங்க, ஏன் இந்த குழப்பம் வந்துச்சு, எதனால இந்த குழப்பம் வந்துச்சு, இந்த குழப்பத்தை எப்படி தீர்க்கிறது, இந்த மூணு விஷயத்தை இப்ப நான் சொல்ல போறேன். முதல்ல இந்த குழப்பம் ஏன் வருது அப்படின்னு காரணம் கேட்டீங்க அப்படின்னா, வாழ்க்கையிலிருந்து தியானத்தை பிரிச்சுக்கிறது, வாழ்க்கையிலிருந்து ஆன்மீகத்தை பிரிச்சுக்கிறது. இது எப்படின்னா நமக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இப்ப நம்ம ஒரு குருநாதர் கிட்ட போறோம், குருநாதர் கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறோம், தீட்சை வாங்குறோம், வீட்டுக்கு வந்து பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னா,